வணக்கம் உறவுகளே, நாங்கள்லாம் நம்மளோட லங்கா பசங்க. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளியில் என்ன சம்மந்தமாக பார்க்க போகிறோம்டா, மூன்று நாளாக தொடர்ந்து மழையும் புயலும் அடித்து கொண்டிருக்கு யாழ்ப்பாணத்தில். அந்த காணொலியை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாற்பத்தி ஆறு மணித்தியாலமாக பெய்து கொண்டிருக்குது இந்த மழை. சரியான மழை என்ன சொல்லலாம், விடாம பெய்து கொண்டிருக்குது. டிட்வா புயல் என்று சொல்லி கொண்டிருக்கணும். வெளி மாவட்டங்கள் எல்லாமே ஹெலிகாப்டர்ல கூட ஆக்களை தூக்கி கொண்டு போற நிலைமையில இருக்கு. பாருங்க மழை, மழை இந்த ஊரை தான் பாருங்க. எல்லாம் மாவீரர் தினம் எல்லாம் கொண்டாடி மழைக்கெல்லாம் நனைஞ்சு போயிருக்கு. ஆ காத்து ஒரு பக்கம் விடுவது இல்லை இங்க. பாவம் சித்தாணி சந்தில என்ன மாதிரி இருக்கு, என்னென்ன நிலைமையில இருக்குன்றதையும் பார்த்து கொண்டு அப்படியே திரும்புவோம். போக போக கொஞ்சம் டேஞ்சரா இருக்கு. இந்த காரணத்தால நாங்க நிக்கல, வலிக்கிடுவோம். ஆ நல்லா வெள்ளத்தை பாருங்க, அடிச்சு கொண்டு போய் கொண்டிருக்கு பாருங்க. இதை பார்க்க தெரியுது இவ்வளவு வெள்ளம் அடிச்சு கொண்டு போகுதுன்னு, அடிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. ஆட்டோ வேற இது பாருங்க, இவ்வளவு வெள்ளத்துல வந்து கொண்டு இருக்குங்க.
அங்கதான் என்ன உயரம் அப்போ பாருங்க, முழு பேர் என்ன நினைக்கிறாங்க, எல்லாம் ஓடினோம் பாருங்க. அவ்வளோத்துக்கு சரியான காத்தும் புயலண்டு ஆக்ரோஷம் தெரியுது. மரங்களை பாருங்க, மக்கள் எல்லாம் பார்த்து வியந்து ஒன்னைக்குனா கீரி மேல கடல் செட்டியான கொந்தளிப்புல இருக்க. இங்க சின்ன சின்ன பொடியா நினைஞ்சு போனேன், எங்களைய ஃபுல்லா நினைக்குதுங்க. பாருங்க காட்ட பாருங்க, உங்களுக்கு சத்தம் கேக்குது. இங்க பாருங்க மரங்கள், இதை பாருங்க எப்படி அடிச்சு கொண்டு கொண்டு பாருங்க. கீரி மேல இதெல்லாம் நிக்கிறோம். அங்கால அந்த அந்தியேட்டு கிரியையில நடந்து கொண்டிருக்குது. உங்க பாருங்க, உங்க அலையண்ட ஆக்ரோஷத்தை பாருங்க. உங்க அட்டிய பாத்தீங்களே, ஒப்பா என்ன வேகம் அப்பா. ஆஹ் கிட்ட எங்கொண்ட காட்டுறோம். உங்க என்ன அடி அடிக்க சொல்லுங்க. நான் நினைக்கிறேன் ஒரு இருபது அடிக்கு மேல ஆளு எலும்பு நினைக்கிறேன். இந்த மரங்களை பாருங்க, எல்லாம் வளைஞ்சு காத்து அடிச்சு கொண்டிருக்கு பாருங்க. இதுல பாருங்க, அலையில பாருங்க, அடிச்சு கொண்டே இருக்கப்ப. ஒப்பா அம்மா என்ன அடி அடிக்குதானே மழை மழையாண்டு இருக்குது ஃபுல்லா. இல்ல அவ்வளோத்துக்கு புயல் ஆக்ரோஷம் தெரியுது. சரியான மோசமாயிருக்கு அலையெல்லாம். சரியான அவதானமா இருக்கணும் பாராக்கள் எல்லாரும். கடல் தொழிலுக்கு போறார்கள் எல்லாரையுமே போகணும்னு தானே சொல்லி இருக்கு. அவதானமா இருந்து கொள்ளுமோ. குழந்தை பிள்ளைகளோட வாராக்கள் எல்லாம் அவதானம், கட்டாயம் அவதானிக்க வேண்டிய விஷயங்கள்.
பாருங்க, கேகேஎஸ் கடற்கரையில் நினைக்கிறேன் பாருங்க, என்ன மாதிரி அலை அடிக்கிறது பாருங்க. அந்த அதுல பாருங்க, அதுல நான் காட்டுறத பாருங்க. உங்க அதுல எல்லாம் நாங்க போய் நின்று படம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதுங்க. அதுல காட்டுறது வந்து நாங்க முதல்ல எல்லாம் அதுல போய் நின்று படம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எப்படி போற வேண்டாம் மாடு வந்து பாருங்க அலையா. நீங்க பாருங்க, பார்க்க தெரியும். அதுலயுமே சிவப்பு பாருங்க எப்படி அடிக்கிறாங்க. அதுலயுமே சிவப்பு எச்சரிக்கை விட்டுருக்கணும். எப்படியான ஒரு அலையல் கடற்கரை போலன்றதை பார்க்க தெரியும்.
பாருங்க, பயங்கரமாக காத்து மடிச்சு தண்ணியும் எத்தின படிதான் நிக்குது. நாங்க இதுல ஒரு கொஞ்ச தூரம் உங்களுக்கு போய் காட்டுறோம். பாசியும் சரியா வழுக்கி கொண்டிருக்குது காலில். அதையும் பாருங்க. இங்க இதுல தண்ணி எத்தனை வீதத்தை பாருங்க, தண்ணி வழுக்கி கொண்டிருக்குது. நான் இந்த இதை பிடிச்சு கொண்டுதான் போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு கொஞ்ச தூரம் போயிட்டு நான் திரும்பிடுவேன். உம் கொஞ்சம் பயங்கர அலையா இருக்கிறதால பயமா இருக்கு. அடிக்கிற அலைகளுக்கு பாசி எல்லாம் அடிச்சு கொண்டிருக்குது. கடற்கரை கொஞ்சம் மோசமான நிலையில தான் இருக்குன்னு சொல்லணும். ஆபத்து ஆக்களும் கடற்கரையில இல்ல ஒருத்தருமே. நான் அதை காட்டி போட்டு விளாத்தி போவோம், இறங்குவோம். பயங்கரமா இருக்கு. கிட்ட கொண்டு போய் காட்டினா நல்லா இருக்கும்ன்றதாலதான் நான் போறேன். உங்களுக்கு அதை காட்டி போட்டு போவோம். இல்ல இப்படியே நினைக்குது என்னையும் இதுல காட்டிட்டு நான் போறேன்னா இங்க எப்படி கொந்தளிக்கிறேன். கடற்கரை தண்ணி அடிக்க போகுதானுங்க. வாங்க அப்படியே திரும்ப. பயங்கர இலையா இருக்குது, வழுக்கிற நிலைமையில தான் இருக்குது. அடிக்குது அப்படியே அலை. பாசிகள் வழுக்கிறதால தண்ணியால மெத்தி கொண்டு நிக்குது. பயங்கர தண்ணி அலை அடிச்சு கொண்டு. ஓ இந்த வேற இதுல எல்லாம் மெத்தி கொண்டு நிக்குது தண்ணி. நடக்க விடாம இங்க கடல்ல அடிக்கிற அலையா பாருங்க எப்படி அடிக்குது.
இதுதான் வானநிலையை பாருங்க. இஞ்சாலையுமே சில்ட்ரன் பாக்ஸ் எல்லாம் இருக்கு. வெளிச்ச வீட்டோட சேர்ந்து சில்ட்ரன் பாக்ஸ், சின்ன பிள்ளை எல்லாம் விளையாடி கொண்டிருக்கணும். இதுலயுமே சிவப்பு கொடியெல்லாம் காட்டி தான் இருக்கு ரெடியா. உங்க அடிக்க பாருங்க அலே. ஆமா, என்ன ராதன், நாங்கள் வளமையா வரைக்கும் எப்படி இருக்கிறோம்? ஆ,
என்ன கொஞ்சம் கண்டம் விளைக்குதுதான்
சரியான டேஞ்சர் ஆகலாங்க.
தான் கிடக்கு.
அவ கடலுக்கு வராங்களுக்கு என்ன சொல்றீங்க?
போயிடாதீங்கோ.
கடைசி மட்டும் கடலுக்கு வராங்க. நாங்க வேற கே கே எஸ் வீடியோல போட்டோம், காங்கேசந்துர கடற்கரை வந்து அமைதியான கடற்கரை, அலையே இல்லாத கடற்கரை. இன்றைக்கு விளங்கும் உங்களுக்கு. இன்றைக்கு என்னத்துக்கான வித்தியாசம்ன்றது இதுலயே விளங்கி கொள்ளும். ஆனா ஒரு அழகான கடற்கரை. குப்பையில மட்டும் போடாம விட்டுச்சுன்னா வேண்டா இன்னுமே நீட்டா இருக்கும். அங்கேயுமே போலீஸ் பாதுகாப்பு, இறங்க வேணாம் இறங்க வேணாம்னு சொல்லி சொல்லி கொண்டே இருக்கிறார். அவர் வந்து தன் கடமையில ஈடுபட்டு கொண்டிருக்கார். அதே பாருங்க, சூம் பண்ணி காட்டுதுங்க. போலீஸ் உத்தியோகத்தரை கூடி போட்டிருக்கு கடற்கரையில. இப்படி கடற்கரைக்கு ரங்க வேணாம்னு சொல்றதுக்காக இன்றைக்கு டியூட்டி போட்டிருக்க அவை. இதுலயுமே போலீஸ் பாதுகாப்புக்கு போட்டிருக்கணும் பாருங்க. போலீஸ் உத்தியோகத்தர் ஒரு ஆளை போட்டிருக்கணும் கடற்கரைக்கு செல்ல வேணாம்னு சொல்றதுக்காண்டி அவரையுமே டியூட்டிக்கு போட்டிருக்கணும். ஒரு தடவை நீந்த விடாம பார்த்து கொள்றதுக்காக அவரை டியூட்டிக்கு இன்றைக்காண்டி போட்டிருக்கணும். இஞ்சால வேறங்க, இதுவுமே கேகேஎஸ் கடற்கரை தான். இதுலயும் சிவப்பு கொடியெல்லாம் போட்டிருக்கோம். அதையெல்லாம் சரியான கொந்தளிப்போடு தான் இருக்கு கடற்கரை, சரியான கொந்தளிப்போடு இருக்கு.
மரங்களை பார்த்தா தெரியும் உங்களுக்கு பாருங்க, காத்து அடிக்கிறது. பனை மரம் எல்லாம் எப்படி சரிஞ்சு நிக்கிறேன் பாருங்க, எப்படி சரிஞ்சு வச்சுட்டு பாருங்க. கேகேஸுக்கு வந்துட்டோம். வந்த உடனே பாருங்க, இதுல ஒன்று தெரியுது சிவப்பு கொடி, டேஞ்சருக்காண்டி கட்டி இருக்கு பாருங்க. அலைய பாருங்க, வந்து எப்படி அள்ளி எறியுதுன்னு பாருங்க அலை. கேகேஸும் கோர தாண்டவத்துல தான் இருக்குன்னு சொல்லலாம் பாருங்க. என்ன வளமையான கூட எல்லாம் கூட போலையா?
நோக்குத்தனமாக நோக்குத்தனமாக.
ஆ ஆக்களும் குறைவா இருக்கு பாருங்க இன்றைக்கு. என்ன பொடியங்கள் போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் போட்டிருக்கு. இங்க பாருங்க, இங்க அடிக்குது பாருங்க, இங்க அண்ணிங்க பாருங்க, என்ன அடி அடிக்குதுன்னு பாருங்க. இந்த ஓமா ஓமா ஏற்கனவே காய்ச்சல் தான். அம்மா என்ன என்ன நினைக்கிறது, ரெயின்கோட்டோட தான் நிக்கிறார்.